எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக தற்போது விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்ற கிராம உத்தியோகத்தர் ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பான சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அதாவது நாடளாவிய ரீதியில் கிராம அலுவலர்களுக்கு பிரதேச செயலக வாரியாக கிராம அலுவலர் உத்தியோகத்தர் பதவிக்கு காணப்படுகின்ற வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்காக தற்போது விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. இந்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது அந்த உரிய வர்த்தமானி அறிவித்தலானது இவ்வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வர்த்தமானியில் இத்தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்குரிய போட்டி பரீட்சை நாடளாவிய ரீதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவில் நடத்துவதற்கு பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருக்கிறது. எனவே பரீட்சைக்கு தயாராகுவதற்கு ஒரு குறுகிய காலமே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிய தருவதோடு, இந்த பரீட்சை தொடர்பான விடயங்களை பார்ப்போமாக இருந்தால், பரீட்சார்த்திகள் மூன்று வகையான பரீட்சைகளுக்கு குறிப்பிட்ட ஒரு நாளிலேயே தோற்ற வேண்டியிருக்கும். இந்த பரீட்சையானது மூன்று மொழிகளிலும் நடத்தப்பட இருக்கிறது. இந்த பரீட்சையின் போது பொது உளச்சார்பு, அதே நேரத்தில் மொழி திறன், அதே நேரம் மொழி பிரயோகம் மற்றும் நுண்ணறிவு, உள்நாட்டு மற்றும் உலகளாவிய ரீதியான போக்கு, பொது அறிவு, பொது உளச்சார்பு என்று சொல்கின்ற மூன்று பாடங்களுக்கு தோற்ற வேண்டியிருக்கும். ஆக குறைந்தது ஒவ்வொரு வினாத்தாளிலும் நாற்பது புள்ளிகளை அல்லது அதற்கு மேல் பெற்றுக்கொண்டவர்கள் அடிப்படை தகமையுடையவர்களாக காணப்படுவார்கள். இவ்வாறு பெறுகின்ற மொத்த புள்ளியின் அடிப்படையில் அந்தந்த பிரதேச செயலகங்களில் மாவட்ட மட்டத்தில் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் காணப்படுகின்ற வெற்றிடங்களில் இரண்டு மடங்கான விண்ணப்பதாரர்கள் வந்து நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு அடிப்படை தகமைகள் பூர்த்தியாக்கப்படுகின்ற போது அவர்களுக்கு பிரயோக பரீட்சை ஒன்று நடத்தப்படும். இதற்காக அதிகபட்ச புள்ளியாக ஐம்பது புள்ளிகள் அவர்களுக்கு வழங்கப்படும். பின்பு எழுத்து பரீட்சை மூலமும் பிரயோக பரீட்சை மூலமும் பெற்றுக்கொண்ட மொத்த புள்ளிகள் கூட்டப்பட்டு ஒரு பட்டியல் தயாரிக்கப்பட்டு அந்தந்த பிரதேச செயலக பிரிவுகளில் காணப்படுகின்ற வெற்றிடங்களுக்கு அமைவாக இந்த வெற்றிடங்கள் வந்து பூரணப்படுத்தப்படும். ஒரு பயிற்சி காலம், இந்த இவ்வாறு ஆட்சேர்ப்பு செய்கின்றவர்களுக்கு ஒரு பயிற்சி வழங்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பயிற்சி பயிற்சி வழங்குகின்ற காலத்தில் பதினேழாயிரத்தி நூறு ரூபாய் ஒரு இடைக்கால கொடுப்பனவு ஒன்று வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இதுக்கு விண்ணப்பிப்பதற்கு உரிய வயதெல்லையை பார்ப்போமாக இருந்தால் இருபத்தி ஒரு வயதுக்கும் முப்பத்தி ஐந்து வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். வயதெல்லை, உச்ச வயதெல்லையானது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாமல் இருப்பது கட்டாயமானதாகும். பிற தகமைகளில், அதாவது கல்வி தகமையை பார்ப்போமாக இருந்தால் தமிழ் அல்லது சிங்கள மொழி மூலமாக, அதாவது உங்களுடைய மொழி பாடத்தில் கட்டாயமாக திறமை சித்தி இருப்பதோடு கணித பாடத்துக்கும் திறமை சித்தி இருப்பது அவசியமாகிறது. இந்த இரண்டு பாடங்களோடு மேலும் இரண்டு பாடங்களுக்கு சாதாரண தரத்தில் திறமை சித்தி இருப்பதோடு ஆறு பாடங்களில் ஒரே தடவையில் சித்தி பெற்றிருப்பது அவசியமாகும். உயர்தரத்தை பொறுத்தவரையில நீங்கள் ஏதாவது ஒரு பிரிவில் மூன்று சாதாரண சித்தி பெற்றிருந்தாலே போதுமானது என கூறப்பட்டிருக்கிறது. இது சாதாரண தரத்தை பொறுத்தவரையில் கணித பாடத்தில் திறமை சித்தி கட்டாயமானது என்பதை ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ளுங்கள். பரீட்சையானது நான் முன்னர் சொன்னது போல நாடளாவிய ரீதியில் நடத்தப்படும். சம்பள அளவெல்லைகளை நீங்கள் புதிய சுற்றுநிரூபத்துக்கு அமைவான சம்பள அளவெல்லைகளை நீங்கள் நிரந்தரமாக்கப்பட்ட போது, அதாவது உங்களோட பயிற்சியின் பின்பு உங்களுக்கு சேவையை அமர்த்துகின்ற போது உங்களுக்குரிய சம்பள அளவைகள் இவ்வாறானதாக காணப்படும். பரீட்சைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கின்ற போது நிச்சயமாக நிகழ்நிலை ஊடாக உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது அவசியமாகிறது. பரீட்சை கட்டணம் வந்து ஆயிரம் ரூபாய். அதை எவ்வாறு செலுத்த வேண்டும், என்னென்ன முறைகளில் செலுத்த வேண்டும் என்பது தொடர்பான சகல விவரங்களும் இந்த வர்த்தமானியில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நீங்கள் உங்களுக்குரிய பரீட்சைக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள், அது தொடர்பான விவரங்கள் அனைத்தும் இதில் காணக்கூடியதாக இருக்கிறது. இணைப்புகளாக ஒரு அட்டவணை இணைக்கப்பட்டிருக்கும். அதில் மாவட்ட மட்டத்தில் காணக்கூடிய பிரதேச செயலகங்களுடைய இலக்கங்கள், மாவட்ட இலக்கங்கள் இவற்றை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மாகாண இலக்கம், மாவட்ட இலக்கம், பிரதேச செயலக இலக்கங்கள் உங்களுடைய விண்ணப்ப படிவங்களில் நீங்கள் இவற்றை பூரணப்படுத்துவது அவசியமானதாக இருக்கும். அதாவது நீங்கள் நிச்சயமாக ஆறு வருட காலத்தில் ஆக குறைந்தது மூன்று வருடங்கள் உங்களுடைய விண்ணப்பிக்கின்ற பிரதேச செயலக பிரிவில் நிரந்தர வதிவிடத்தை கொண்டிருப்பது அவசியமாகும் என்ற விஷயமும் இந்த வர்த்தமானியில் காணப்படுகிறது. எனவே அனைவரும் பூரணமாக இந்த வர்த்தமான அறிவித்தலை வாசித்து தேவையான தகவல்களை குறிப்பெடுத்து கொண்டதன் பின்பு நிகழ்நிலை மூலமாக உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது அவசியமாகும். இதில் அதாவது குறிப்பாக இரண்டு மூன்று தடவை நீங்கள் அதனை சரியாக பரீட்சித்து உங்களுடைய விண்ணப்பங்களை நிகழ்நிலை மூலமாக சமர்ப்பியுங்கள். எனவே இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்கள் காணப்படுமாக இருந்தால் இந்த வீடியோவின் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். அத்தோடு இந்த ப வீடியோவை பார்வையிடுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இது சம்பந்தமான தகவல்களை வழங்குவதோடு எங்களுடைய யூடியூப் சேனலோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இது சம்பந்தமாக பரீட்சைக்கு வழிகாட்டக்கூடிய பல்வேறு வீடியோக்களை நாங்கள் தொடர்ச்சியாக அப்லோட் செய்து இருப்பதோடு இந்த போட்டி பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்களுக்கு நாங்கள் வகுப்புகளையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள் என்ற தகவலை வழங்கி எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.